நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன முக்கியமான நிகழ்வுனா, கோயம்புத்தூரில் அண்ணன் இன்றைக்கி வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்காரு. நிகழ்ச்சி ஆரம்பித்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு, மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம அலசல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து திமுக வந்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க. என்னடா இது, திமுக தானே ஆண்டுட்டு இருக்குது, இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சராக திமுகவோட கட்சி தலைவர் தானே ஆண்டுட்டு இருக்கிறாரு, முதலமைச்சராக இருக்கிறாரு, அப்புறம் எதுக்குடா இவங்க திமுகவே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குது? ஸ்டாலினுக்கும் திமுக காரங்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் ஏதோ சிக்கலோ ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லைங்க. என்ன பிரச்சனைனா, இவங்க முதலாளி பண்ணது வந்து இவங்களுக்கு பிடிக்கலையாம், அதனால் இந்த ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, இப்போ வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணாங்க நம்ம இந்திய ஒன்றியத்தோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அந்த நிதிநிலை அறிக்கையில் பாருங்க, இந்த திரைப்படத்தில் பார்த்த மாதிரி அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமமே காணாமல் போயிருக்கும் பாருங்க ஒரு திரைப்படத்தில். அது மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, இந்திய ஒன்றியத்துக்குள்ளே தமிழ்நாட்டை காணோமுங்க, காண தமிழ்நாட்டை. அடுத்து என்னடா திடீர்னு காணாமல் போயிடுச்சு, இப்போ தானே நாடாளுமன்ற தேர்தல் வேறு நடந்துச்சு, வாக்கெல்லாம் போட்டாங்களே மக்கள், அப்புறம் நம்மளும் தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம், திடீர்னுங்க மறைஞ்சிட்டோமா, யாருக்குமே நம்மளுக்கு தெரியலையா அப்படின்னு நம்மளுக்கு ஒரே பதட்டமாகி போச்சு. என்னடா இப்படி நடந்து போச்சே, ஆனால் வரியெல்லாம் நம்ம கட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம், எல்லாத்துக்கும் வரி போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்மளும் கட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம் மட்டையை சொரிஞ்சிக்கிட்டே அப்படின்னு பார்த்தா கண்டுக்கலையாம் தமிழ்நாட்டை இவங்க முதலாளி இக்னோர் பண்ணிட்டாங்களாம். அதனால் இவங்களுக்கு கோபம் வந்துருச்சான். அதனால் என்ன பண்ணிக்கிறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டு மக்களெல்லாம் வந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனீங்களே டெல்லிக்கு, அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா நேராக வீட்டுக்குடியான்ட்டாங்க. வீட்டுக்குடியாந்து பொண்டாட்டி பிள்ளை கட்டையில் உட்காந்து ஒரே அழுகாச்சு, எங்களை யாருமே மதிக்கலை, எங்களை யாருமே சீண்டல, காரி துப்புன மாதிரி துப்பிக்கிட்டாங்க, எங்களை எட்டி வச்ச மாதிரி எட்டி வச்சிட்டாங்க, யாருமே எங்களை கவனிக்கவும் கூட இல்லை, எங்கள் பேரை சொல்லவும் கூட இல்லை அப்படின்னு ஒரே அழுகாச்சு. என்னடா பண்ணுறதுன்னு நம்ம கட்சி தலைவர், நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சிந்திச்சு பார்த்துட்டு, பாடுறா இந்த அளவுக்கு இவங்களை வந்து கேவலப்படுத்திட்டாங்க, அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் வச்சுருங்க அப்படின்னு. ஏய், எனக்கு ஒன்று புரியல, என்னென்னா அதாவது நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டோட பேரே வரல, நிதிநிலை அறிக்கை படைச்சது வந்து டெல்லியில், நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டுக்கிறீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு? யாருக்கு காது குத்திக்கிட்டு இருக்கிறீங்க இப்போ? இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து எங்களுக்கு காது குத்துங்க காது குத்துங்க கேட்டாங்களா? இப்படி காது குத்து காது குத்தியே இத்தனை வருஷம் ஓட்டியாச்சு. பிரச்சனை உருவான இடம் எங்கே? டெல்லி.
இப்போ நாற்பது பேர்த்து தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தும் அனுப்பிக்கிறாங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு போய் அங்கே உட்காந்து நீங்கள் போராட்டம் பண்ணணுமா? இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு நாங்கள் ஏய் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன் இங்கே உட்காந்துட்டு எடுத்து சத்தம் போட்டுக்கிறீங்க. ஏ உங்களை ரவுடின்னு மதிக்கலை, மனிதனாக கூட மதிக்கலை. இதில் போய் இங்கே நான் ஜீப் ஏறிட்டு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடி விளையாடு காமெடி பண்ணிட்டுக்கிறீங்க நீங்கள். ம் இதுல எல்லாம் என்ன கூத்துன்னா, நம்ம முதலமைச்சருக்கு வேறு கோபம் வந்துருச்சு. என்னடா கோபம் வந்துச்சு அப்படின்னா, இந்த பிரதமர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, முதலமைச்சர்கள் கூட்டம் ஒன்று கூட்டுறாராமாங்க. நிதி ஆயோகா என்னமோ இந்தியில் அது ஏதோ கேட்ட வார்த்தை மாதிரி ஏதோ வருது, அது அந்த கூட்டம் கூட்டிக்கிறாராமாங்க. நம்ம முதலமைச்சருக்கு கோபம் வந்து என்ன பண்ணி போட்டார், நீ என்ன கூப்பிட்றது நான் என்ன வர்றது, நான் வரமாட்டேன் போ அப்படின்ட்டு திரும்பி உட்காந்துட்டாருங்க. ஏப்பா இதெல்லாம் என்னப்பா நாயா? ஏ நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு பேரே வரல. தமிழ்நாடு வரி கட்டுதா இல்லையா? நீங்களே போட்டுக்கிறீங்க தமிழ்நாடு ஜிஎஸ்டி தெளிவாக கட்டுது, சரியாக கட்டுது அப்படின்னு. ஆனால் என்ன பாருங்க, இந்த மூணு வருடமாக சென்னையில் வெள்ளம் வந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. அதுக்கு வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கவே முடியாதுன்னு நம்ம நிதியமைச்சர் சொல்லிட்டாங்க. யார்? இந்திய ஒன்றியத்தோட நிதியமைச்சர் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சப்பா மேட்ரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. வெங்காய விலை ஏறும்போதும் கூட அவங்க வந்து அழகான ஒரு அறிவுரை நாட்டு மக்களுக்கு சொன்னாங்கல்ல, வெங்காயம் நான் சாப்பிட்றது இல்லைங்க, அது எக்கடை கேட்டால் எங்களுக்கு என்ன அப்படின்ட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஜி தமிழ்நாட்டிலிருந்து வரிப்பணம் மட்டும் வேணும் அவங்களுக்கு. ஆனால் அதை வந்து எதுக்குமே திருப்பி கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் எல்லாமே வந்து ஒன்லி இன்கமிங் மட்டும் தான், அவுட் கோயிங் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி. அவுட் கோயிங் இருக்குது எங்கே அப்படின்னா பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அவுட் கோயிங் இருக்குதுங்க. என்னடா அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, இப்போ இவங்க அந்தரத்தில் ஆட்சி அமைக்காமல் அப்படி நெட்டக்க நிறுத்தி பிடிச்சி நிறுத்திக்கிறாங்கல்ல அவங்க ரெண்டு பேர், அதனால் அவங்களுக்கு சிறப்பு கவனிப்பு வேறையா. அந்த அளவுக்கு இவங்க மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி பயம் காட்டிகிட்டே இருந்தாங்கல்ல, பூச்சாண்டி காட்டிகிட்டே இருந்தாங்கல்ல, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும். அதனால் என்ன பண்ணாங்க, இவர் பிரதமர் ஆகலான்னு கனவு கண்டுட்டு இந்த தேர்தலில் இப்படி கோட்டை விட்டு அங்கே அதுவும் நடக்கலை, இங்கே இதுவும் நடக்கலை, எதுவும் நடக்கலை. இப்போ தமிழ்நாட்டையே காணோம். சரிப்பா, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகலை அப்படின்னா, நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டோட பேரே வரல, அவங்க தமிழ்நாட்டை கண்டுக்கவே இல்லை, அதனால் நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்ட்டாரு. சரிப்பா, புறக்கணிக்கிறதுனால என்னப்பா நடக்கு அப்படின்னா, இவர் வந்து நான் வரல அப்படின்னு திரும்பி கொண்டாருன்னா அவங்க வந்து ஏன்ப்பா வரல, எதனால் வரல, என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது சங்கடமா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்கன்னு நினச்சிட்டாராமா இவர். இவர் வந்து இப்போ மக்களுக்கு மட்டும்தான் இந்த நாடகம் நடத்திட்டு இருக்காரு, நான் போக மாட்டேன் அப்படின்னு. போனாலும் அங்கே போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் முதலமைச்சருங்கிற ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் நேராக அங்கே போய் உட்காந்து என்ன பிரச்சனை, ஏன் தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கல, தமிழ்நாட்டோட வரி மட்டும் நீங்கள் வாங்குறீங்கல்ல, தமிழ்நாட்டை பற்றி எதுவுமே பேசாமல் தமிழ்நாட்டுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாமல் இப்படி பண்ணிக்கிறது நியாயம் இல்லை. தமிழ்நாட்டோட முன்னேற்றத்துக்கும் நிதிநிலை அறிக்கையில் நிறையா விடயங்கள் வந்திருக்கணும், இதெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி அங்கே போய் நேருக்கு நேராக உட்காந்து சண்டை போட்டிருக்கணும். அதை விட்டு போட்டு நான் போய் கோவிச்சுட்டு போகிறேன்னு போய் படுக்கையில் படுத்து தூங்கிட்டாருங்க.
இது எந்த விதத்தில் நியாயம்? மக்களெல்லாம் இனத்துக்கு இவர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க. சண்டை போடுற இடத்துல சண்டையும் போட மாட்டேங்கிறாரு, சமாதானமாக போக வேண்டிய இடத்துல சமாதானமும் போக மாட்டேங்கிறாரு. ஆனால் ஒன்று மட்டும் நடக்குது, இவங்களுக்குள்ளே ஏதாவது சிக்கல் வருது, இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருது, அரசியல் ஏதாவது சிக்கல் வருது அப்படின்னா நெட்டுக்கு நேரம் கப்புன்னு விமானமேறி போயிடுவாங்க. மகனும் சரி அப்பாவும் சரி டபக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இதுக்கு மட்டும் கடிதம் எழுதிட்டு இருப்பாங்க, அல்லது இந்த மாதிரி புறக்கணிச்சு திரும்பி உட்காந்துக்குவாங்க. தமிழ்நாட்டை பற்றி அவங்களுக்கு எந்த சிந்தனையுமே இல்லாத போது நீங்கள் அங்கே உங்கள் தமிழ்நாட்டோட பிரதிநிதி அங்கே போய் உட்காந்து உங்களோட உரிமையை நீங்கள் நிலைநாட்டி இருக்கணுமில்ல, அங்கே போய் உட்காந்து நீங்கள் கேள்வி எழுப்பி இருக்கணுமில்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்க. ஆனால் அரசியலில் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும், அரசியலில் வந்து நீங்கள் பதவியில் இருந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான சிந்தனைன்னு பாருங்களேன். தமிழ்நாட்டு மக்களை சொல்கிறேன், மக்கள் தான் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. போய் எங்களுக்கெல்லாம் மத்திய அரசுக்கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான பூரா வாங்கி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு நாற்பது பேர் அனுப்புனாங்கல்ல, அவங்க எல்லாருமே இங்கே தான் அவங்க உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, போய் பாருங்க வேண்டாம். ஆ இன்னொன்று, இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு வராத கண்டித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் போராட்டம் நடத்த போவதாக, எங்கே டெல்லியில் போராட்டம் நடத்த போவதாக செய்தி வந்திருக்கிறது. யார் சொன்னது? நான் சொல்ல செய்தி வந்திருக்குதுன்னு. தமிழ்நாட்டோட முதலமைச்சருங்க, திமுக கட்சி தலைவரே. இந்த சவுக்கு சொல்லிட்டே இருப்பா அப்படி, நம்ம முதலமைச்சருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, அவர் பாவம்ங்க, அவர் வாட்டுக்கு போவார், அவர் வாட்டுக்கு சிவனேன்னு இருப்பாருங்க, எங்கா கூப்பிட்டா போவார் வருவார், தேநீர் கடையில் போய் தேநீர் குடிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் எடுக்க சொன்னால் எடுப்பார், வருவார், போவார், படுத்து தூங்குவார், சாப்பிடுவார், அவர் வாட்டுக்கு இருப்பாருங்க. அவருக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க இந்த அரசியல் பற்றி, தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற என்னென்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது, தமிழ்நாட்டு அரசியலை பற்றியும் ஒன்றும் தெரியாது அப்படின்னு அவர் சொல்லும்போது கூட அதை எப்படி கட்டுமரத்தோட பையனாச்சே அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா, அரசியல் நுணுக்கமெல்லாம் இருக்குது, ஏதாவது காரணமாக இது அப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் உண்மையாலுமே அவருக்கு ஒன்றும் தெரியாத இருக்குதுங்க. கட்சி தலைவரும் அவருதே, தமிழ்நாடு முதலமைச்சரும் அவருதே. ஆனால் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் போராட்டம் பண்ண போவதாக செய்தி வந்திருக்கிறதா. எப்படி இது? அப்போ இவர் சொல்ல போராட்டம் பண்ணுங்கன்னு இவரும் சொல்ல, அவங்களும் வந்து போராட்டம் பண்ண போகிறேன்னு இவருக்கு வந்து செய்தி தான் அனுப்பிக்கிறாங்க, இவர்கிட்ட அனுமதியெல்லாம் கேட்கல. எப்படி நடந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா? திமுக கட்சியும் தமிழ்நாடு அரசியலும் அழகா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இனிமேலும் இந்த திராவிட கூட்டத்துக்கே நீங்கள் வாக்களித்து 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 நீங்களும் யாரும் தெரியாமல் முகவரி இல்லாமல் அனாதைகளா தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது உங்களால். ஏன்னா உங்கள் உங்களால் இங்கே வாழவே முடியாது இனிமேல். அதனால் இவங்க கிளம்பி போகிறக்குள்ள நீங்கள் திருந்தி வெளியே வந்தால் தான் உண்டு. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.